ஒட்டன்சத்திரம் அருகே சிப்கோ தொழிற்சாலை அமைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் கொத்தயம் ஊராட்சிக்கு உட்பட்ட வெடிக்காரன் வலசு கிராமத்தில் சுமார் எழுபத்தி நான்கு ஏக்கர் பரப்பளவில் அரளிக்குத்து குளம் உள்ளது. இந்த குளத்தால் சுமார் முப்பத்தைந்து கிராம மக்களுக்கு விவசாய தேவைக்கும் குடிநீர் ஆதாரமாகவும் இந்த குளம் விளங்கி வருகிறது. இந்நிலையில் கடந்த ஒரு மாத காலமாக இந்த குளத்தில் அரசு மூலமாக சிப்கோ தொழிற்சாலை அமைவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. இந்த குளத்தில் தொழிற்சாலை அமைந்தால் இங்குள்ள முப்பத்தைந்து கிராம மக்களுக்கும் வாழ்வாதாரமும் குடிநீர் பற்றாக்குறையும் ஏற்படும் என்று பொதுமக்கள் தொடர்ந்து பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள் மாவட்ட ஆட்சியர் மற்றும் வட்டாட்சியரிடம் மனு அளித்து வந்தனர். இந்நிலையில் இன்று வனத்துறை மூலமாக குளத்தில் உள்ள மரங்களை கணக்கெடுத்து மரங்களில் நம்பர் போடும் பணி தொடங்கியது. இதனை தடுப்பதற்காக அப்பகுதியில் உள்ள கிராம மக்கள் ஆண்களும் பெண்களும் குளத்தை முற்றுகையிட முயற்சி செய்து நம்பர் போடும் பணியை தடுக்க முயற்சி செய்தனர். தகவல் அறிந்த ஒட்டன்சத்திரம் மற்றும் கள்ளிமந்தியம் காவல்துறையினர் ஆங்காங்கே பொதுமக்கள் தடுத்து நிறுத்தப்பட்டனர். இந்நிலையில் குளம் அருகே உள்ள பூலாம்பட்டி கிராமத்தில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆண்கள் பெண்கள் என விவசாயிகள் ஒன்று திரண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை காவல்துறையினர் கைது செய்து தொப்பம்பட்டி தனியார் திருமண மண்டபத்தில் தற்பொழுது அடைத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
காப்போம். நெரிக்காதே, நெரிக்காதே, குரல் வளையை நெரிக்காதே, அடிக்காதே, அடிக்காதே, விவசாயி வயிற்றில் அடிக்காதே. அனுமதியோம், அனுமதியோம், சிட்கோவை.